குடல் புண், வயிற்றுப்புண், வாய்ப்புண் ஏராளமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய இந்த அற்புதமான மணத்தக்காளி கீரையில் ஒரு சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடயே பத்து சின்ன வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய், ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடயே ஒரு கைப்பிடி அளவு மணத்தக்காளி கீரை, அதாவது மிளகு தக்காளி கீரை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான மிளகுத்தக்காளி கீரை சட்னி ரெடி. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.